செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் மத்திய அரசின் PM JANMAN திட்டம் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு, இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் சார்பாக நடைபெற்ற மனக் சம்வாத் என்ற வழிகாட்டுதல் நிகழ்வு குறித்து எமது செய்தியாளர்கள் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் PM JANMAN திட்டம் குறித்து ராணிப்பேட்டை மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
கொடையளி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தற் கொளி. தேவைப்படுவோருக்கு தேவையானவற்றை கொடுப்பது, எதிர்க்கட்சிகளிடம் இனிதாய் பேசுவது, நீதி விளங்கும் ஆட்சி செய்வது, மக்களை பாதுகாப்பது, இவை நான்கும் உடையதே அரசுக்கு விளக்கானது என்கின்றார் திருவள்ளுவர். அதன்படி வறுமையின் விளிம்பில் இருக்கும் பழங்குடியின மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களின் பொருளாதார நிலைமையை உயர்த்தி சமுதாயத்தில் இவர்களின் வாழ்வை உயர்த்துவதே PM JANMAN திட்டத்தின் நோக்கமாகும். மேலும் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஒன்றியத்திற்கு உட்பட்ட கத்தியவாடி, கீழ்குப்பம், அரப்பாக்கம், நந்தியாலம், உப்புப்பேட்டை, கூராம்பாடி உள்ளிட்ட 7 ஊராட்சிகளில் ரூபாய் 4 கோடியே 46 லட்சம் மதிப்பீட்டில் 88 வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் இப்பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு சுத்தமான குடிநீர் வசதி, சாலை வசதி, கழிவறை வசதி என அனைத்து அடிப்படை வசதிகளும் மத்திய மாநில அரசால் செய்து கொடுக்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் பயனடைந்த ஈஸ்வரி கீதா தெரிவிக்கும் பொழுது,
வந்து மரம் வெட்டுறவங்க, மரம் வெட்டினாலும் நாங்கள் வந்து மரத்தடியில் அங்கங்கே கந்தோம். இப்போ அரசாங்கத்தில் மனு கொடுத்து இன்னைக்கு அரசாங்கம் எங்களுக்கு புது வீடு கட்டி கொடுத்துருக்குறாங்க. பாத்ரூம் எல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க, தண்ணி வசதி கொடுத்துருக்குறாங்க.
இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் சார்பாக நடைபெற்ற மனக் சம்வாத் என்ற வழிகாட்டுதல் நிகழ்வு குறித்து எமது மதுரை மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
நுகர்வோர் நலன், உணவு மற்றும் பொது விநியோக அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் இந்தியாவின் தேசிய தரநிலை அமைப்பான இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் கோயம்புத்தூர் கிளை சார்பில் மானக் சம்வாத் எனும் புதிய BIS உரிமம் பெற்றவர்களுக்கான வழிகாட்டுதல் நிகழ்வு மதுரையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சமீபத்தில் BIS உரிமம் பெற்ற பல்வேறு துறைகளைச் சேர்ந்த 80க்கும் மேற்பட்ட நிறுவனங்களின் மூத்த மேலாண்மை பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். நிகழ்வில் வரவேற்புரையாற்றிய பேசிய கோயம்புத்தூர் கிளை அலுவலக முதுநிலை இயக்குநர் மற்றும் தலைவர் திருமதி பவானி, தயாரிப்பு தரச் சான்றிதழ், மேலாண்மை அமைப்புச் சான்றிதழ், தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளுக்கான ஹால்மார்க் சான்றிதழ், ஆய்வக சேவைகள் உள்ளிட்ட பல்வேறு தர உறுதி திட்டங்கள் மூலம் இந்தியாவின் தேசிய தர சூழலை வலுப்படுத்தி வருகிறது என்றார். மேலும் மானக் சம்வாத் நிகழ்ச்சியின் நோக்கங்களை விளக்கிய அவர், பொருட்கள் தயாரிப்பு, தரம் மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துவதில் BIS ஆற்றும் முக்கிய பங்களிப்பை எடுத்துரைத்ததுடன், உரிமம் பெற்ற நிறுவனங்கள் இந்திய தரநிலைகளுக்கு தொடர்ச்சியாக இணைந்து செயல்பட வேண்டிய அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார்.
மானக் சம்வாத் நிகழ்ச்சியை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். BISல இங்க இருக்கிற இந்த மதுரையை சுத்தி இருக்கிற நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து BIS certification, அதாவது ISI முத்திரை பயன்படுத்துறதுக்கான உரிமம் வாங்கியிருக்காங்க. அந்த உரிமம் வழங்குற நிகழ்ச்சி இது. இதுல வந்து அவங்களுக்கு ISI முத்திரை எப்படிலாம் வந்து மானிட்டர் பண்ணுவோம் நாங்க, அதுக்கு அவங்க என்னென்ன கடமைகள் அவங்க சைட்ல பண்ணணும், அவங்க வந்து எப்படி வந்து ஒரு சாம்பிள் நாங்க எடுக்கும்போது பாஸோ ஃபெயிலோ ஆச்சுன்னா அதுக்கான என்ன நடவடிக்கை எடுக்கணும், அதை பத்தி ஒரு கிளியரா அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். அது தவிர அவங்க BIS ஓட ஸ்டாண்டர்ட் முத்திரைகள், அதாவது ISI முத்திரை, ஹால்மார்க் முத்திரை, அப்புறம் CRS முத்திரை, இதை பத்தி எப்படி ப்ரமோட் பண்ணணும், அந்த எஃபர்ட்ல வந்து அவங்க எப்படி எங்களோட சேர்ந்து பண்ணலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸும் அவங்களுக்கு சொல்ல போறோம். கிட்டத்தட்ட 80 லைசன்சஸ் இன்னைக்கு வந்து வழங்க போறோம். ஸோ ஒவ்வொருத்தருமே எங்களுக்கு இம்பார்ட்டன்ட்னால ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு இந்த லைசன்ஸ் வந்து வழங்குறோம். BIS standards பார்த்தீங்கன்னா ஒரு 17 செக்டர்ஸ் இருக்கு. Civil, mechanical, electrical, textile, chemical, water resource, இந்த மாதிரி நிறைய செக்டர்ஸ் இருக்கு. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் பம்ப்ஸ், மோட்டர்ஸ், எலக்ட்ரிக்கல் ப்ராடக்ட்ஸ், நிறைய அந்த மாதிரி டெக்ஸ்டைல் ஐட்டம்ஸும் நிறைய இருக்கு. மோஸ்ட் ஆஃப் the certification எங்களுக்கு வந்து வாலண்டரி, மேனுஃபேக்சரர்ஸ் தாமா முன் வந்து எடுக்கிறது. ஸோ அதுல வந்து இவங்க 1650 ISI licence, 24,000 Indian standards BIS உருவாக்கியிருக்கு. 79வது annual foundation day 6th January உருவான ஆர்கனைசேஷன். ஸோ அதுலேருந்து இந்த 24,000 ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கு. அந்த 24,000 ஸ்டாண்டர்ட்ஸ்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1500க்கு மேல பொருளுக்கான ஸ்டாண்டர்ட்ஸ், சிலது வந்து டெஸ்டிங் ஸ்டாண்டர்ட்ஸ், சிலது வந்து கோட்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸ். ஸோ இந்த 2000 ஸ்டாண்டர்ட்ஸ்ல கிட்டத்தட்ட ஒரு 600க்கு மேல வந்து கட்டாயமாக்கியிருக்காங்க. சேஃப்டி காரணமாக, சுற்றுப்புற சூழல் பாதுகாப்புக்காக கட்டாயப்படுத்தியிருக்காங்க. அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கட்டாயமா BIS certification எடுத்துட்டு தான் உருவாக்கும். 21ல இருந்து சில மாவட்டங்கள்ல வந்து கட்டாயமாக்கியிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 38 மாவட்டங்கள்ல 31 மாவட்டங்கள்ல ஹால்மார்க்கிங் வந்து கட்டாயமாக்கியிருக்காங்க. அந்த மாவட்டங்கள்ல எல்லா ஜுவல்லரி ஷாப்ஸும் கட்டாயமா BIS hallmarking registration எடுத்திருக்கணும். அவங்க மார்க்கிங் முறையும் ஹால்மார்க் முத்திரை நீங்க பார்த்திருப்பீங்க, அதுக்கு பக்கத்துல purity in caratage and fineness, அதாவது பார்ட்ஸ் பர் தௌசண்ட் அது போட்டிருக்கணும். மூணாவது முக்கியமான கம்போனன்ட் வந்து HUID, அதாவது ஹால்மார்க்கிங் யூனிக் ID. இது ஒரு 6 இலக்கு கொண்ட ஒரு ஆல்பா நியூமரிக் நம்பர், அதாவது ஆல்பபெட்டும் இருக்கும் நம்பரும் இருக்கும். இது இந்த 3 முத்திரையும் கொண்டதுதான் முழுமையான ஹால்மார்க் முத்திரை. இது ரொம்ப முக்கியமா ஒவ்வொரு ஜுவல்லரிலையும் இருக்கும். நமக்கெல்லாம் ஒரு ஒரு ஐடென்டிட்டி இருக்கிற மாதிரி ஒவ்வொரு ஜுவல்லரிக்குமே ஒரு ஐடென்டிட்டி. இந்த HUID முத்திரையை வந்து ஒவ்வொரு நுகர்வோரும் வாங்குறதுக்கு முன்னாடி அவங்க இந்த BIS care ஆப்ல இருக்கிற வெரிஃபை HUID அப்படின்ற ஒரு டைல் இருக்கு. அதுல இந்த 6 இலக்கு கொண்ட HUID போட்டு வெரிஃபை பண்ணணும். அதோட பியூரிட்டி என்னன்னு அந்த ஆப்ல உடனே வரும். அது என்னைக்கு ஹால்மார்க் பண்ணியிருக்காங்க, எந்த சென்டர் அதை ஹால்மார்க் பண்ணியிருக்கு, அதோட பியூரிட்டி என்ன, அது என்ன ஐட்டம். நீங்க வளையல்னா வளையல், எல்லா ஹால்மார்க்கிங்லயும் அந்த HUID இருக்கணும். ஸோ அதை வந்து நுகர்வோர் வாங்கறதுக்கு முன்னாடி அதை வெரிஃபை பண்ணிட்டு வாங்கணும்.
BIS தனது நிறுவன தினத்தை முன்னிட்டு தாம்பரத்தில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் தரநிலைகள் திருவிழாவை நடத்தியது. இந்நிகழ்வு இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் தெற்கு மண்டல துணை இயக்குனர் ஜெனரல் திரு கனோகியா மற்றும் BIS Chennai கிளை அலுவலக தலைமை விஞ்ஞானி மூத்த இயக்குனர் எஸ். டி. தயானந்து விழாவில் கலந்து கொண்டனர். இந்திய தர நிலைகள் திருவிழாவில் BIS உரிமம் பெற்ற சுமார் 15 நிறுவனங்கள் தங்களது ஸ்டால்களை அமைத்து BIS சான்றிதழ் பெற்ற தனியார் தயாரிப்புகளை காட்சிப்படுத்தியும் அவற்றில் BIS சான்றிதழ்களின் அவசியத்தை விளக்கும் விதமாக இதில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
வணக்கம், என் பேரு தயானந்த். நான் இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் மூத்த இயக்குனர். ISI மார்க்னா என்ன, ஹால் மார்க்னா என்ன, CRS மார்க்னா என்ன, எப்படி தரமான பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் கம்யூனிட்டி கூட ஒரு விழிப்புணர்ச்சி கொடுக்குறேன். ஸோ பேசிக்கலி நம்ம பிஎஸ்ல வந்து ஒரு பிஎஸ் கேர் ஆப்னு இருக்குது. நம்ம ஒரு தரமான பொருட்கள்னா ISI mark இருக்கான்னு பாருங்க. அந்த ISI mark மேலே ISோட நம்பர் இருக்கும். ஹெல்மெட்னா 4151 இருக்கும், குக்கர்னா 2347 இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு பொருளுக்கு ஒரு ஒரு IS number இருக்குது. அந்த ISI mark கீழே வந்து லைசன்ஸ் நம்பர் இருக்கும். அந்த லைசன்ஸ் நம்பர் வந்து கரெக்டாக இல்லையான்னு அந்த பிஎஸ் கேர் ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதில் வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ ISI mark வந்து இப்போ மேண்டேட்டரி ஆக்கிட்டாங்க. ஸோ நான் ISI mark எங்கே மார்க்கெட் இருந்தாலும் மக்கள் வந்து நம்ம பிஎஸ் கேர் ஆப்லேயே ஒரு கம்ப்ளைண்ட்னு ஒரு டேப் இருக்குது, அதில் கொடுத்துட்டாங்கன்னா பிஎஸ் வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை ரிசால்வ்.
இனி மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். இளைஞர்கள் மற்ற மொழிகளை கற்றுக்கொள்ளும் அதே வேளையில் தாய்மொழியை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது என மத்திய அமைச்சர் திரு அமித்ஷா வலியுறுத்தியுள்ளார். இந்தியாவுக்கான இளம் தலைவர்கள் கலந்துரையாடல் நிகழ்ச்சி புதுதில்லியில் இன்று தொடங்கியது. ஹைதராபாத்தில் தேசிய திறன் மேம்பாட்டு மையத்தை மத்திய அமைச்சர் திரு ஜிதேந்தர் சிங் இன்று திறந்து வைத்தார். உலக அளவில் பால் உற்பத்தியில் இந்தியாவின் பங்கு 25 விழுக்காடாக உள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மருத்துவத்துறையில் மரபணு மற்றும் அரிய வகை நோய்களை கண்டறிவது மிகப்பெரும் சவாலாக உள்ளதாக மத்திய அமைச்சர் திரு ஜிதேந்தர் சிங் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.